அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்மள்ட்ட எவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தாலும் நம்மக்கிட்ட நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம இறைவனுக்கிட்ட நெருக்கமாக ஆக முடியாது. நம்ம ரொம்ப அன்பானவனாக இருக்கலாம், ரொம்ப பணிவானவனாக இருக்கலாம், ரொம்ப வீரனாக கூட இருக்கலாம், ரொம்ப துணிச்சல் மிக்கவனாக இருக்கலாம். இப்படி எந்த விதமான குணங்கள் இருந்தாலும் நம்மக்கிட்ட நேர்மை இல்லைன்னா சிறந்த ஒரு மனிதனாக உருவாக முடியாது. அது என்ன நேர்மை அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மேலே ஒரு நம்பிக்கை சுற்றி உள்ளவங்கெல்லாம் வைப்பாங்க இல்லையா? நம்ம பேசுகிற பேச்சை வச்சோ இல்லாட்டினா நம்ம செய்கிற செயல்கள் வச்சோ நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. இவன் இப்படியெல்லாம் செய்வான், இப்படியெல்லாம் இதெல்லாம் இவன் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வைப்பாங்க இல்லையா? அந்த நம்பிக்கையை நாம் எந்த அளவுக்கு காப்பாற்றுறோமோ அந்த அளவுக்கு நாம் நேர்மையானவன்னு அர்த்தம். நம்ம சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றும் இருந்ததுன்னா நாம் ஒரு விதமான நம்பிக்கையை ஏற்படுத்திட்டு அந்த நம்பிக்கையை காப்பாற்றாம வேற விதமாக நம்ம நடக்கிறோம்னா நம்ம கிட்ட நேர்மை இல்லைன்னு அர்த்தம். இந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லா விஷயத்துலையும் உண்டு. மனிதன் மனிதன் மேலே வைக்கிற அடுத்த மனிதன் மேலே நம்பிக்கை வைக்கணும். ஒரு குழந்தை தன்னோட தாய் மேலே நம்பிக்கை வைக்கும், ஒரு நண்பன் தன்னுடைய தோழன் மேலே நம்பிக்கை வைக்கிறது, ஒரு தகப்பன் தன்னுடைய மகன் மேலே நம்பிக்கை வைக்கிறது, ஒரு மகன் தன்னுடைய தகப்பன் மேலே நம்பிக்கை வைக்கிறது, ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவன் மேலே வைக்கிற நம்பிக்கை, ஒரு மாணவன் அந்த ஆசிரியர் மேலே வைக்கிற நம்பிக்கை, இந்த இயற்கை மனிதர்கள் மேலே வைக்கிற நம்பிக்கை, மனிதர்கள் இயற்கை மேலே வைக்கிற நம்பிக்கை, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இயற்கை மனிதர்கள் தன் மேலே வச்ச நம்பிக்கையை பெரும்பாலும் காப்பாற்றிட்டு தான் இருக்கு. ஆனால் இயற்கை நம்ம மேலே வச்ச நம்பிக்கையை நாம் காப்பாற்றுறதே கிடையாது. ஸோ நம்பிக்கை இல்லைன்னா அந்த உறவு நீடிக்காது, அந்த உறவுல எந்த அர்த்தமுமே இருக்காது, அது சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், நம்ம ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருப்போம், அந்த விஷயங்கள்லாம் உண்மை இல்லை, நேர்மை இல்லை, நம்ம இல்லைன்னு ஏற்படுறப்ப அந்த நம்பிக்கை அங்கே உடஞ்சி போகும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம நேர்மை தவறி போயிடுவோம். அந்த நேர்மை இல்லைன்னா அந்த உறவு நீடிக்காது. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிறப்ப பார்த்துருக்கீங்களா? தத்தி தத்தி நடக்க ஆரம்பிக்கும். அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறப்ப பார்த்துருக்கிறீங்களா? பக்கத்துல வந்து செவர் இருக்கும், சோஃபா இருக்கும், கட்டில் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதாவது ரெண்டு அடி வச்சுட்டு மூணாவது அடி போய் அதை அதில் பிடிச்சி நின்றுக்க முடியும் அந்த குழந்தையால. ஆனால் வந்து அது என்ன பண்ணும்னா இதை எதையுமே டச் பண்ணாது. அது நடக்க ஆரம்பிச்சோன்னா அடுத்த செகண்ட் வந்து தன்னுடைய தாயும் தன்னுடைய தந்தையும் எங்கே இருக்காங்கன்னு பார்க்கும், அந்த இடத்த நோக்கி அடி எடுத்து வைக்கும். இதுதான் வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம என்ன தடுமாறினாலும் நம்மளுடைய அப்பா அம்மா நம்மளை வந்து தடுமாறாமல் தூக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த குழந்தை வைக்கும். இதுதான் வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மேலே வைக்கக்கூடிய ஆக முதல் முதல் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை காலங்காலத்துக்கும் நம்ம காப்பாற்றணும்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நண்பன் இன்னொரு நண்பன் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த நண்பன் எனக்காக என்ன வேணா செய்வான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை, அதை வந்து காப்பாற்றணும். அந்த நேர்மை ரொம்ப முக்கியம். இந்த நேர்மைக்கு ரொம்ப உதாரணமாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தேரோட்டுற பொறுப்பை எடுத்துப்பார். நான் உனக்கு தேரோட்டியாக வர்றேன், உன்னை நான் வந்து உனக்கு ஒரு சிறந்த தேரோட்டியாக இருந்து இந்த போரை நான் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை அர்ஜுனனுக்கு கொடுக்குறார். அந்த நம்பிக்கையை அவர் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார். இந்த போரை நடத்த வேண்டிய அவசியம் கூட இல்லை. இந்த மக்கள்லாம் வந்து அதர்மிகளாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா கிருஷ்ணர் ஒரு செகண்ட்ல இந்த ஒட்டுமொத்த மக்களையும் அழிச்சிட்டு மீண்டும் மக்களை பிறக்க வச்சு இந்த உலகத்தை சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் ஒரு மெசேஜ் சொல்ல நினைக்கிறார். என்ன மெசேஜ்ன்னு கேட்டிங்கன்னா, தர்மம் தழைக்கணும், அதர்மம் அழியணும், அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை தழைக்க வைக்கணும். இதுதான் வந்து அவர் சொல்ல வந்த மெசேஜ். அந்த மெசேஜை கன்வே பண்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய போரை நடத்துறாரு, இவ்வளோ பெரிய நாடகத்தை நடத்துறாரு, இத்தனை கேரக்டர்ஸை உருவாக்குறாரு, எல்லாமே நடக்குது. ஓகே, இப்போ வருவோம். அர்ஜுனன் வந்து ஒரு பெரிய வில்லாளன். அவனுக்கு ஒரு சிறந்த தேரோட்டி தேவை. எந்த அளவுக்கு வந்து தேரோட்டி திறமையா வந்து தேரை செலுத்துறானோ அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு வில்லாளனால வந்து ஒரு போரை ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு கட்டத்துல வந்து ஒரு போர்ல ரொம்ப சத்தமா இருக்கும் இல்லையா, அந்த சத்தத்துல வந்து கிருஷ்ணா வலது பக்கம் போ, கிருஷ்ணா இடது பக்கம் போன்னு சொன்னா காதுல விழாது. அப்போ என்ன பண்றதுன்னு கேட்குறப்ப கிருஷ்ணர் தான் ஐடியா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வலது பக்கம் போகணும்னா நீ பின்னாடி இருந்துகிட்டு உன் காலால என்னோட வலது கன்னத்துல நீ ஒரு தட்டு தட்டு, அதாவது உன்னோட கால் பெருவிரலால ஒரு தட்டு தட்டு, நீ வலது கன்னத்துல தட்டினா நான் வலது பக்கம் திரும்புவேன், இடது காலால இடது பக்கம் தட்டுனீன்னா நான் இடது பக்கம் திரும்புவேன், இடது கன்னத்துல தட்டுனீன்னா இடது பக்கம் திரும்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதை ஏத்துக்கிட்டு நடக்குது. ஒரு பாருங்க, ஒரு பகவான், இந்த பரமாத்மா, இந்த பூமியை சுத்துறதுக்கே காரணமா இருக்கக்கூடிய ஒரு பரமாத்மா, அவர் வந்து அவரு மேல வைக்கப்பட்ட நம்பிக்கைக்காக அந்த கதாபாத்திரமாவே இறங்கி போறாரு. அந்த நம்பிக்கை, இவர் எனக்கு சிறந்த தேரோட்டியா இருப்பார்னு அர்ஜுனன் அவர் மேல வச்ச நம்பிக்கை கடைசி வரைக்கும் காப்பாத்துறார் கிருஷ்ணர். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அதன் மூலம் அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணி நடந்துகிட்டு இருந்தோம்னா தான் நம்ம சிறந்த ஒரு நேர்மையாளனா இருக்க முடியும். நம்ம கிட்ட எத்தனை குணங்கள் வேணா இருக்கலாம், மீண்டும் சொல்றேன், நம்ம கிட்ட எல்லா குணமும் இருக்கலாம். நம்ம ரொம்ப அன்பானவனா இருக்கலாம், ரொம்ப பணிவானவனா இருக்கலாம், ரொம்ப பரிவு கொண்டவங்களா இருக்கலாம், எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவலாம். ஆனா நம்ம கிட்ட நேர்மை இல்லைன்னா இந்த அத்தனை குணங்களும் பயனற்று போகும். வாழ்.